ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 956வது நாமாவளி தரசுதா.
தரா தரஸுதா த⁴ன்யா த⁴ர்மிணீ த⁴ர்மவர்தினீ.
லலிதா சஹஸ்ரநாமத்தில் எப்போதுமே சில நாமாவளி ஒன்றை எடுத்து ஒன்று வரும். அதில் ஒரு சிறப்பு, எல்லாத்தையும் இணைச்சு பார்த்தா வேறு விதமான பொருள். ஒரு நாலஞ்சு நாமாவளி ஒன்றா இணைச்சு பார்த்தா அது ஒரு விதமான பொருள், அதுக்கு ஒரு விதமான பூசணை, அதையும் சொல்லும். தனித்தனியாகவும் சிந்திச்சு பார்த்தா அதுக்கு ஒரு பொருள் வரும். அந்த மாதிரி தரசுதா, தரான்னா பூமின்னு பார்த்தோம். தரசுதா அப்படின்னா தரஹா அப்படின்னா பூதரஹா அப்படின்னு மலைக்கு பேர். அந்த மலைக்கு சுதான்னா பொண்ணு, மலைக்கு மலைமகள். மலைமகள் என்பது நான் மிகையேம்பர் அபிராமி இமவான் பெற்ற கோமலமே அப்படின்னு, கைலாயருக்கு அன்று இமவான் அளித்த கனங்குழையே அப்படிம்பார். அம்பாளை மலைமகளாய் வழிபடுவதில் ஒரு தனி சிறப்பு இருக்கு. அம்பாள் எல்லா இனத்திலும் தோன்றுவாள், அவள் எல்லா குலத்திலும் தோன்றுவாள். குலம்னா வம்சம். அவ எந்த வம்சத்துல தோன்றாலோ அந்த வம்சம் க்ஷேமமா இருக்கும், சௌக்கியமா இருக்கும், வளரும். ஒவ்வொரு குலத்தையும் உத்தாரணம் பண்றதுக்காக அந்தந்த குலத்துல பிறக்கிறார். மதுரையில அரச குலத்திலே தோன்றுகிறார். அரசர்கள் செழித்து வாழ்ந்தார்கள், தமிழ் வளர்த்தார்கள். மிகப்பெரிய விஷயம். அம்பாள் அந்த வம்சத்துல வந்து அந்த வம்சத்தை உத்தாரணம் பண்றார். அது மாதிரி மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டிதன் பேரழகை. மதங்கர் குலம்னா நடன மாதர்களுக்குன்னு ஒரு தனி குலம் இருக்குன்னு சொல்றா. அந்த குலத்தை விளங்க செய்தார். அது மாதிரி மீனவர் குலத்துல தோன்றா.
நாகை நீலாயதாட்சின்னு பேர். அந்த குலம் விளங்கும். அம்பாள் எல்லா குலத்திலையும் பிறந்து பிறந்து வருவா. சிவபெருமான் பிறப்பும் இறப்பும் மற்றவன். அந்த மாதிரி அவ யார் வம்சத்துல தோன்ற போது அந்த பண்பு அந்த குணம் வெவ்வேறு விதமா இருக்கும். அதுக்கு உண்டான பலன் வெவ்வேறு விதமா இருக்கும். அந்த வகையில தரசுதா அப்படின்னு மலை மகளா, மலையரசனுக்கு மகளாக தோன்றுகிறாள். தக்ஷனுக்கு மகளாக பிறந்தாள் தாக்ஷாயணி, அது மாதிரி சொல்லுவா. இதுல இந்த மலைக்கு மாத்திரம் என்ன சிறப்பு அப்படின்னா, ஹிமவானுக்கு தான் அவ பொண்ணா பிறந்தா. இப்போ மலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அட்ட மகாபர்வத்தம்னு சொல்றா. 8 விதமான பெரிய மலை இருக்கிறது. மேரு மலை தான் எல்லாத்த விட பெருசு அப்படின்னெல்லாம் சில விஷயங்கள் வருது சாஸ்திரத்துல. அதுல ஹிமம்னா பனி, பனி மிகுந்த மலை ஹிமவான், ஹிமயம், ஹிம. அது தமிழ்ல இமம், இமவான், இமயன வச்சு. அப்ப இமயமலை அந்த அரசனுக்கு மகளாக பார்வதி பிறந்தா அப்படின்னு சொல்றது. அந்த பார்வதியை நாம வழிபாடு பண்றதுங்கிறது ஒரு தனி சிறப்பு. ஏன் அப்படின்னா மற்ற எல்லா மலைக்கும் ஹவிர்பாகம் கிடையாது. ஹவிர்பாகம்ங்கிறது தேவர்களை மதித்து கொடுக்கிறது. சிவபெருமான் நடத்திய திருவிளையாடல்களே மிகச்சிறந்த திருவிளையாடல். ஹவிர்பாகத்தை சிவபெருமானுக்கு கொடுக்கல. அதனால ஒரு பெரிய வீரபத்தர் அனுப்பிச்சு அந்த யாகத்தையே அழிச்சு தனக்கு உண்டான வல்லமையை நிறுவினார். அப்போ உரிமையை பெறுவது ஹவிர்பாகம்ங்கிறது. அந்த யஜ்ஞம் பண்ணும்போது இவாளுக்கு என்னென்ன பாகம்னு, அதுல இந்த ஹிமாலயத்துக்கு ஒரு அவிர்பாகம் உண்டு. அப்போ ஏன் இமாலயத்துக்கு அந்த சிறப்பு அப்படின்னா, ஒரு யாகத்திற்குரிய அனைத்து செல்வங்களையும் தன்னகத்தே கொண்டது இமயமலை. இமயமலையினுடைய தனி சிறப்பு தான் தேவர்களின் வசிப்பிடமாக திகழ்வது. ஒரு யாகம் எங்க நடக்கிறதோ அந்த இடத்துல எல்லா தேவதையும் வாசம் பண்ணும். யாகம் வந்து அதிகமாயிண்டே இருக்கு அப்படின்னா சமஸ்த தேவதையும் சௌக்கியமா இருக்கு. சமஸ்த தேவதையும் சௌக்கியமா இருந்தால் என்ன பிரயோஜனம் அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் அனைவரும் சௌக்கியமா இருப்பா. யாகத்தினுடைய சிறப்பு, ஒரு ஊர்ல ஒரே ஒரு இடத்துல ஏதோ ஒரு அந்தணர் எங்கேயோ ஒரு மூலையில ஒரு யாகம் பண்றார் அப்படின்னு சொன்னா, அவர் முறையாக செய்தால் அந்த ஊர்ல வாசம் பண்ற அத்தனை பேருக்கும் அது க்ஷேமத்தை கொடுக்கும். இவா பண்ணா மாத்திரம்தான் க்ஷேமம், அவா பண்ணா க்ஷேமம், அவளுக்கு மாத்திரம்லாம் இல்லை. அவ்வளவு சிறப்பு யஜ்ஞத்துக்கு. அப்ப அந்த யஜ்ஞத்துல ஒரு பாகம் வாங்குறது அப்படின்னா பரமசிவனை ஒத்தவன் இமயமலை.
மலைக்கு அவ்வளவு. ஏன்னா சமஸ்த தேவதைகளையும் தனக்கு இருப்பிடமாக கொண்டவன், வாசஸ்தலமா இருக்கு. எல்லா தேவதையும் இமயமலை சுற்றி வசிக்கிறது. யாகத்துக்கு உண்டான எல்லா பொருள்களும் இமயமலையிலேருந்து கிடைக்கிறது. குறிப்பா சோமலதா அப்படின்னு ஒரு லதா சொல்றா, கொடி. யாகத்துக்கு ஒவ்வொரு பொருள் ஒவ்வொரு சிறப்புடையது. யா ஹவிஹி யாச்ச ஹோத்ரி, யாகத்துல போடக்கூடிய பொருள்கள் சிவம், போடக்கூடிய யாகத்தை செய்து வைக்கக்கூடிய மந்திரம் சொல்றாள் யாகத்துல அவா சிவம். யாகத்துல நெய் எடுத்து ஊத்துறாள் குண்டத்துல அவா சிவம். யாச்ச ஹோத்ரி ரொம்ப அழகா சொல்லியிருப்பார் காளிதாசன். யாகம் என்பது எல்லா இடத்திலும் தேவதைகளை கொண்டது. அப்படி சமஸ்த தேவதைகளுக்கும் இருப்பிடமாக இருக்கக்கூடிய இமவானுடைய மகளாக இருப்பவள் அப்படின்னு சொன்னா அதுவும் என்ன அப்படின்னா மலை அரசன்னு சொல்றான். மலைகளுக்கெல்லாம் அரசனாக அவன் திகழ்கிறான். இதை பத்தி குமார சம்பவம் ரொம்ப அற்புதமா சொல்லும். இதை 8 நிமிஷத்துல எல்லாம் சொல்லி முடிக்கக்கூடிய நாமாவளி இல்லை இது தரசுதான. காரணம் என்ன அப்படின்னா பிறந்த வீட்டு பெருமை. ஹரிச்சேத் மகோததி ஹரச்சேத் ஹிமாச்சலம்னு சொன்னான். மகாவிஷ்ணு ரொம்ப பெரியவர் தான், ஆனால் பார்க்கடல்ல தான் இருக்கார். அது யாருக்கு சொந்தமான இடம்? லக்ஷ்மிக்கு சொந்தமான இடம். பரமேஸ்வரன் மிகச்சிறந்த பெரியவர் தான், எல்லா கடவுளுக்கும் மேலான கடவுள் தான். என்றாலும் இருக்கிறது பார்வதியினுடைய பிறந்த வீட்டில் தான் தரசுதா. அப்போ அவ்வளோ சிறப்பு என்ன அப்படின்னா இந்த தரசுதான்னு சொல்லி வழிபாடு பண்ணினார். லலிதா சகஸ்ரநாமத்தில் பெண்களுக்கு உண்டான அனைத்து விஷயங்களும் அனைத்து பிரச்சனைகளும் அனைத்து சௌக்கியங்களும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு. அதில் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா கணவன் தன் மீது அன்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு திருமணம் செய்து கொள்ளுகிற அனைத்து பெண்களுக்குமே ஒரு விஷயம் இருக்கு. அந்த அன்பு, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னு சொல்லுவார். அப்ப அன்பு, அந்த அன்பை சொல்றது. ரெண்டாவது, திருமணம் பண்ணிட்டு கணவன் மேல அன்பா இருக்கிறது. ரெண்டாவது என்னன்னா கணவன் தன் மீது அன்பா இருக்கிறது. அது ஒரு பெரிய விஷயம். மனைவி கணவன் மேல அன்பா இருப்பா, கணவன் மனைவி மேல அன்பா இருப்பாளான்னா சில இடங்கள்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ரெண்டு இடத்துலையும் பாதிப்பு இருக்கு, எல்லா இடத்துலையும் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அந்த மாதிரி பிரச்சனை ஒரு பெண்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை அது. அந்த பிரச்சனையை வந்து தீர்க்கிறது இந்த நாமாவளி. அதனாலதான் அதை தரசுதான்னு தெளிவா சொல்றா. இன்னாருடைய மனைவின்னு சொல்றது வேற, இன்னாருடைய புதல்வின்னு சொல்றது வேற. அப்படி சொல்லும்போது அதோட பண்பு வரும், சிறப்பு வரும், அந்த அன்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நாமாவளியை சொன்னால் சொல்றதுனால கணவன் மனைவி மேல அன்பு செலுத்துவான், அது ஒண்ணு. ரெண்டாவது, பிறந்தான் புக்கான அந்த காலத்துல, இப்ப இல்லை, இப்பெல்லாம் அதெல்லாம் எவ்வளவோ மாறிடுது. அந்த காலத்துல எல்லாம் அப்பா வீட்டுக்கு போறது, பிறந்த வீடு புக்காத்துக்கு போறதுன்னா ஒரு பெரிய சண்டை வம்பெல்லாம் கூட வர்றது உண்டு.
அந்த மாதிரி ஒரு நிலையில வரும்போது யாருக்கு பேச முடியும்? அதனால தாய் வீட்டோட ஒரு மிகுந்த நெருக்கம் இந்த நாமாவளி சொன்னா உருவாகும். இது வந்து ஒரு பெண்களுக்கு பழைய காலத்துல இருந்த பிரச்சனையில ஒண்ணு. அதனால தாய் வீட்டாருடன் ஒரு நல்லிணக்கத்தை தருகிற அற்புத நாமாவளி. ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்குற பொண்ணு பேர்ல மாப்பிள்ளை உயிரியே வச்சிருக்காருன்னா அதை விட சிறப்பு என்ன வேணும் இந்த மாமனார் மாமியாருக்கு, அதாவது பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறவாளுக்கு. அது ரெண்டாவது, அனைத்து விதமான தேவதையினுடைய அனுகிரகமும் இதுல இருக்கு. அதனால தரசுதா அப்படிங்கிற நாமாவளியை சொன்னால் சுயம்வர பார்வதி ஹோமம்னு ஒரு ஹோமம் இருக்கு, அதுல இந்த தரசுதாங்கிற நாமாவளியை சிறப்பா ஒரு குறிப்பிட்ட பீஜத்தை இது கூட சேர்த்து ஹோமம் பண்ணுவா. அதனால மனதில் விரும்பியபடி திருமணம், அதாவது திருமணம்னா கணவன் இப்படி இருக்கணும் அப்படின்னு ஆண்கள் பெண்கள், மனைவி இப்படி இருக்கணும், கட்டிக்க போற பொண்ணு இப்படி இருக்கணும் அப்படின்னு ரெண்டு பேருக்குமே ஒரு விதமான எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? அந்த ரெண்டு பேருக்கும் உண்டான எதிர்பார்ப்பையும் சமன் செய்து தருவது இந்த நாமாவளி தரசுதா. அவ்வளவு ரகசியம் இருக்கு. இதை சொன்னா திருமண யோகம் வரும். இதை சொல்லி பயன்பெறுமாறு பிரார்த்திக்கிறோம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.